ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் இப்போ நான் இந்த வீடியோ காட்டுறது வந்து சைதாப்பீட்டில் ஆர்ஜிக்குள்ளே போயிட்டு அந்த மார்க்கெட் லெஃப்ட் எடுத்து நேரமாக போல் பிரிட்ஜ் ஏரியா இருக்குன்னா இந்த ஹாஸ்பிட்டல் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு இந்தியாவிலேயே வந்து ரெண்டு இடம் தான் கட்டி திறந்துருக்காங்க ஒன்று டெல்லி இன்னொன்று சென்னை இது திறந்து வந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது ஆனால் வெளியே யாருக்குமே தெரியல இது யாருக்குன்னா சிக்ஸ்டி ப்ளஸ் தான் இங்கே அட்மிட் ஆகும் ஒன் நான் எல்லாம் ஃப்ரீ சூப்பராக இருக்குது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும் காலையெல்லாம் நான் போயிருந்தேன் நான் உள்ளே போய் எல்லாம் எங்கள் அப்பா இது வந்து எங்கள் அப்பா முடியல இருந்தேன் சரி சொன்னாங்களான்னு போய் பார்த்தேன் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னா போனேன் ஒரு ஆதார் கார்டும் சம்மரி எடுத்து மாதிரி பேஷண்ட்டை என்ட்ரன்ஸ் விட்டோம் அவங்க எடுத்து போய் உள்ளே எடுத்து போய்ட்டாங்க ரெண்டு சிஸ்டர் வந்து லம்ப அட்டெண்ட் எதற்கு வெயிட்டிங் ஆள் இருக்குது நூறு பேர் தங்களை அங்கே வந்து தொண்டி போகிறோம் ஸ்டீ காஃபி ஃப்ரீ ப்ளஸ் மூணு வேளை அட்டெண்ட் இருக்கும் ரெண்டு அட்டண்டருக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பாடு டின்னர் எல்லாம் ஃப்ரீ சூப்பராக நல்லா பண்ணி பண்ணி வச்சிருக்காங்க யாருக்கா நம்ம வீட்டில் சிக்ஸ்டி ப்ளஸ்